சேனல் சவுத் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசால, அதாவது இந்த நூற்றாண்டில் இல்லை எந்த நூற்றாண்டுலையும் சரி, அதாவது பழங்காலத்தில் பல்வேறு கொடூரங்கள் நடந்திருக்கலாம், ஹிட்லர் காலத்தில் நடந்திருக்கலாம், பல போர்க்காலங்களில் நடந்திருக்கலாம். ஜப்பான் வந்து தமிழர்களை கொண்டு போய், இந்தியர்களை கொண்டு போய் தாய்லாந்தில் வந்து டெட் ரயில்வேன்னு இப்போ கூட போடும்போது பல கொடூரங்கள், அதாவது வேலை வாங்கி அவனுக்கு சாப்பாடே போடாமல் செத்துட்டான்னா அப்படியே அந்த தண்டவாளம் எங்கே போட்டுட்டு இருக்கான்னா அந்த பக்கத்துலேயே தூக்கி போடுறது, புதைச்சிட்டு போயிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட கொடூரங்கள்லாம் கடந்த நூற்றாண்டுல நடந்திருக்கு. ஆனா இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கொடூரம் என்ன அப்படின்னா, காசா மக்களை நசுக்கி அவர்களை மனிதாபிமானமற்ற முறையில, உலகம் எவ்வளோ வளர்ந்துகிட்டு இருக்கு, எவ்வளோ அட்வான்ஸா போயிட்டு இருக்கு, எவ்வளோ கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்துல ஒரு இனத்தையே அழிக்க வேண்டும் என்பதற்காக மிக கொடூரமான வேலைகளை இஸ்ரேல் அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு கொடூரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். என்ன பாத்தீங்கன்னா, போர் நின்றுச்சு. இப்ப ஈரான் அடிச்ச அடியில கற்றுக் கொடுத்த பாடத்துல இஸ்ரேல் வந்து 10 வருஷத்துக்கு பின்னோக்கி போயிட்டா, கேவலமான நிலைமைக்கு போயிட்டா, அரசாங்கம் தொங்கல்ல இருக்கு. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இஸ்ரேல் பயந்துட்டான் ஈரானுக்கு. இது பண்ணிட்டு இப்ப நெதன்யாகுவை எப்ப வேணாலும் நெதன்யாகுவை தூக்கி எறிகிறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. இப்ப அரசாங்கம் கவலை போகுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து போட்டிருக்கோம். நிச்சயமா கவலை போகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா ஒரு மாசத்துல கவிழ்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, வேற ஆட்கள் வந்துருவாங்க. இதற்கிடையில இன அழிப்பு அப்படின்னா இதுதான் இன அழிப்பு அப்படின்றது. என்னன்னா, குண்டுகளை போட்டு அவருடைய வீடுகளை தரமட்டமாக்குனா, வியாபார தளங்களை தரமட்டமாக்குனா, விவசாயத்தை அழிச்சா, அதாவது அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு இவன் எங்கேயுமே போய் நின்றக்கூடாதுன்னு. இப்ப ஒரு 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 100 பேர் வாழ்றாங்க, 100க்கு ஒரு 10% பேர் கொடூரமாக பாதிக்கப்படுகிறார்கள்னா மீதி 90 பேர் சாப்பாடுனாலும் போடுவான், தங்குற என் வீட்டு வாசல்ல படுத்துக்கன்னுவான். ஆனா 90 பேரையும் வந்து பிச்சைக்காரன் ஆகிட்டீங்கன்னு வைங்க, மீதி 10 பேருக்கு 10 பேர் எப்படி இவன் 90 பேரை காப்பாற்ற முடியும்? அந்த 10 பேருக்கும் எந்த வசதியும் இல்லை. இங்க காசு இருந்தாலும் பொருள் கிடையாது, வாங்க முடியாது, உணவு உற்பத்தி செய்ய முடியாது, உணவை வாங்க முடியாது, கடைகள் இல்லை, எதுவுமே இல்லை, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய எல்லா உதவிகளும் தடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்ற வகையில கிட்டத்தட்ட இந்த 48 மணி நேரத்துல வந்து 32 பேர் இறந்திருக்காங்க பசியில. அதாவது ஒரு காலத்துல சோமாலியால போடுவாங்க, அப்படியே நெஞ்சு எலும்பெல்லாம் ஒட்டி போய் கை காலெல்லாம் ஒட்டி போய் அப்படியே கழுகு வந்து தேடிக்கிட்டு இருக்கும்ன்ற மாதிரி புகைப்படங்கள்லாம் ஃபேமஸ் ஆச்சு. எப்ப இவன் சாவா இவனை சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரியான கொடுமைகள் சோமாலியால இப்ப கடந்த நூற்றாண்டுல கிட்டத்தட்ட 1990கள் 80கள் 80 90கள் நடந்த கொடுமைகள் இப்போது காசால நடந்துட்டு இருக்கு. குழந்தைகள்லாம் தட்டை எடுத்துக்கிட்டு வசதியாக வாழ்ந்தவர்கள் எல்லாருமே வசதியா வந்து நல்லா படித்து கொண்டு பள்ளிக்கூடங்கள் சென்று யூனிஃபார்ம் போட்டு கார்லையும் பைக்லையும் கொண்டு போய் அந்த குழந்தைகளை காலையில சோறு ஊட்டி அதை பண்ணி இதை பண்ணி ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்த குழந்தைகள் இன்று பிச்சைக்காரர்களாக பஞ்ச பராரைகளாக தட்டை ஏந்திக்கிட்டு போய் எங்க சோறு போடுறாங்கன்னா ஆயிரக்கணக்கான குழந்தைகள். இது கூட கொடுமை கிடையாது. ஆயிரக்கணக்கான குழந்தைகளும் பெண்களும் எல்லாரும் போய், அது எந்த நாட்டை சேர்ந்த எந்த இனம், மொழி, மதம் எதா வேணாலும் இருக்கட்டும், போய் என்ன பண்றாங்கன்னா சாப்பாடு 3 நாளைக்கு ஒரு முறை வந்து ஐநால இருந்தோ இல்ல தொண்டு நிறுவனங்கள்ல இருந்தோ வந்து போடுறாங்க. அதை வாங்க போற இடத்துல துப்பாக்கி சூடு நடத்தி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானவர்களை இந்த இரக்கமற்ற நெதன்யாகு அரசு கொன்று குவித்திருக்கிறது. இதை வந்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் மீடியாஸே போடுறான். ஆயிரக்கணக்கானவர்கள் சாப்பாடு வாங்க வந்தவங்களை கொல்றது, உணவு கொடுக்க செல்லக்கூடிய இந்த அதாவது பொது தொண்டு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, தொண்டு நிறுவனத்துல தன்னுடைய உயிரையும் துச்சமென மதித்து ஏழை மக்களுக்காக உணவு வழங்கக்கூடிய பணிகளில் ஈடுபடக்கூடிய தன்னார்வலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை சேர்ந்தவர்களை சுட்டுக் கொல்றது எவ்வளவு பெரிய கொடூரம் பாருங்க. எவ்வளவு பெரிய கொடூரனாக இந்த நெதன்யாகு இருந்திருக்கிறான்றதை பாருங்க. இப்போ வரைக்கும் அதை தொடர்ந்துகிட்டு இருக்கு. நேற்று இப்ப இந்த 24 மணி நேரம் நம்ம எதுக்கு இந்த வீடியோ இப்ப இவ்வளவு நாள் கழிச்சு போடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே 48 ஹவர்ஸ்லயே 40க்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகள் உட்பட 14 குழந்தைகள் உட்பட 34 பேருன்றா, அது இன்னும் எத்தனை பேரை கொன்னாங்கன்னே தெரியல. அதாவது சாப்பாட்டுக்காக போய் பசியில போய் நிக்கிறனால கூட்டத்தில் நெருக்கடியாகதான், அதனால அவர்களை சுட்டுக் கொள்றாங்க. இப்படி ஒரு இனத்தை, எந்த இனத்தையும் இந்த உலகத்துல எவனாலையும் அழித்து விட முடியாது. எந்த இனமா வேணாலும் இருக்கட்டும், அது யூதானமா இருக்கட்டும், ஏதாவது எந்த இனமா வேணாலும் இருக்கட்டும், பாலஸ்தீனியர்களா இருக்கட்டும், எந்த இனத்தையும் எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்காங்க பாருங்க, கொடூரனா இருக்காங்க. எந்த இனத்தையும் அழிச்சு நீ அடியோட புடிங்கிட முடியுமா? அல்ல ஒரு 4 பேர் இல்ல ஒருத்தன் உயிரோட வந்தா கூட உன்னுடைய வருங்காலத்தை கருவறுத்து விட்டுருவான்ல. எப்படி ஒரு முட்டாள்தனமா இந்த காலத்துல சிந்திக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இவ்வளவு கொடூரங்களை அரங்கேற்றி இருக்கிறான் நெத்தன்யாகு. இப்ப வந்து ஈரான் மட்டும்தான் அவர்களுக்கு ஆபத்து பாந்தவனாக, ஈரானை தவிர எவனுமே கிடையாது. சரி, உணவு கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா 94 லாரிகள், ட்ரக்கர்கள், லாரின்னா நம்ம ஊர் லாரி மாதிரி இருக்கு, அது ஒரு நம்ம லாரியிலே ஒரு 5 மடங்கு பெரிய ட்ரெய்லர்களா இருக்கும். 94 ட்ரெய்லர்கள் வந்து இப்ப இஸ்ரேல் பார்டர்ல தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க. 4 நாளா உணவுப் பொருட்களை கொண்டு கொடுக்க விடாம. சோ உணவுப் பொருட்களை கொடுக்க விடாம அந்த பசியில மக்கள் செத்து கொண்டிருக்கிறது ஒரு பக்கம், உணவு வாங்க வரேன்னு சொல்லி வர குழந்தைகளையும் பெண்களையும் மக்களையும் வந்து சுட்டு கொல்ற கொடூரங்கள் இந்த IDF இவன் ஒரு பக்கம். அதே மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல அமெரிக்கால இருந்து வேறு சில ஜெர்மன், பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல இருந்து நல்ல மனிதர்கள் இவர்களுக்கு உதவ வேண்டும், இவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும், இவர்களுக்கு வந்து காப்பாற்றணும்னு சொல்லி வர்றவர்களை சுட்டு மிரட்டுறது. சுட்டு கொண்டுட்டா யாரும் பயந்துட்டு வரமாட்டான்ல, உயிருக்கு தானே முக்கியம். நம்ம அடுத்தவனை காப்பாற்ற போறோம், அடுத்த நாட்டுக்காரன் கஷ்டப்படுறான், பெண்கள் கஷ்டப்படுறாங்க, குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க, ஆம்பளை கஷ்டப்படுறான், வயதானவர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம புருஷனோ நம்ம பொண்டாட்டியோ நம்ம தங்கச்சி போய் அவர்கள் உயிரை விட்டுருவாங்களே அப்படின்ற பயத்துல வரமாட்டாங்களா? அதற்காக இந்த வேலையும் செய்யறான். எவ்வளவு கொடூரங்களை அரங்கேற்ற முடியுமோ அவ்வளவு கொடூரங்களையும் இந்த நெத்தன்யாகு அரங்கேற்றி விட்டான் இவ்வளவு நாள்ல. இப்ப வந்து அடி வாங்கி 10 வருடத்துக்கு பின்னோக்கி போய் பொருளாதாரம் சீரழிந்து இஸ்ரேல் மக்கள் எதிர்த்து போராடி இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று ஆளுங்கட்சிக்கு ஆதரவளித்து வந்த 2 கட்சிகளும் வாபஸ் வாங்கினதுக்கு பிறகும் இந்த விஷயங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கு அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான விஷயம். இதை கேட்பதற்கு ஆளே இல்லையான்ற மாதிரி இந்த சவுதி அரேபியா போன்ற இஸ்லாமிய நாடுகள்லாம் இருக்குல்ல, கத்தார் போன்ற நாடுகள்லாம் இவங்க ஆக பெரும் காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான, இவங்க அமெரிக்கா இவர்கள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட நேரடி எதிரி அப்படின்றது அந்த மக்களுக்கு தெரியும். ஆனா இவர்கள் எல்லாம் இஸ்லாமிய நாடுகளாக இருந்து கொண்டு இந்த மக்களை வந்தித்து இவர்களை காப்பாற்றாமல் அவர்களோட கைக்கூலிகளோட கை கோர்த்து கொண்டு இந்த வேலையை செய்யறான். உணவு அனுப்புறான். எது அரபில சவுதியில இருந்தும் கத்தார்ல இருந்தும் இன்னும் பல நாடுகள்ல இருந்தும் உணவு அனுப்புறான்னா அந்த உணவு போலன்னா அதை தட்டி கேட்கணும்ல. அது ஐநாவுக்கு உதவி செய்யணும். அமெரிக்காவுக்கு போய் இப்ப பின் சல்மான் போய் 7 லட்சம் கோடி பிசினஸ் பண்றது இல்ல, நீ இப்ப ட்ரம்புக்கு போன் போட்டு சொல்லணும்ல, மக்களுக்கு நாங்க உணவு அனுப்பியிருக்கோம், அதை உள்ள விட மாட்டான் நெத்தன்யாகு, நீ சொல்லு உணவு கூட விட முடியாத ஒரு நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லணும்ல. அதை சொல்லக்கூடிய கையால் ஆகாத இஸ்லாமிய நாடுகள் பல நாடுகள் இருக்கு. அது எந்த நாடா வேணாலும் இருக்கட்டும். குழந்தைகள் பசியில வாடுறாங்க, வயதானவர்கள் பசியில அவனால போய் உணவை வாங்க முடியாது. அந்த மாதிரி 60 70 வயசு 80 வயசுல இருக்கிறவர்கள் உணவை போய் வாங்க முடியாது. ஏற்கனவே இளைஞர்களும் அவன் குடும்பமும் கிடையாது, இளைஞர்களும் எல்லாம் இறந்துகிட்டு இருக்கான். அவர்கள் போய் சண்டை போட்டு அவன் வாங்கி சாப்பிட்றதே அவனுக்கே பெருசா இருக்கும்போது இந்த வயதானவர்களுக்கு எப்படி அவன் வந்து வாங்கிட்டு வருவான், குழந்தைகளை எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு ஒரு படு மோசமான, அதுவும் இந்த 21ஆம் நூற்றாண்டுல இப்படி ஒரு நாடு இருக்கிறது, இப்படி மக்கள் பாதிக்கப்படுறா அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து இதெல்லாம் நம்பும்படியாவே இல்லாத மாதிரியான ஒரு சூழலா இருக்கு. இந்த உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு, சீனா எங்கேயோ போயிட்டு இருக்கு, கண்டுபிடிப்புகள் எங்கேயோ போயிட்டு இருக்கான். இந்த கேடுகட்ட இஸ்ரேல் வந்து என்ன பண்றான்னா இப்படி போட்டு இவர்களை வந்து எந்த இனமா வேணாலும் இருக்கட்டும், எந்த இனமா வேணாலும் இருக்கட்டும், அந்த இனத்தை இவன் அழிச்சிருவானா? கடைசியா எப்படிலாம் இருக்காங்க பாருங்க. குண்டை போட்டான், கொன்னா, அடிச்சா, வீடை காலி பண்ணா, கடையை காலி பண்ணா, தெருவுல பஞ்ச பராரை அலைய விட்டது மட்டும் இல்லாம இப்ப உணவுக்கே சாப்பாடு ஓசியில உணவு பொருள் வருது, அதை விடாம சாப்பிடாம பசியும் பட்னியில சாவுங்கடான்னு சொல்லி எவ்வளவு கொடூர மனம் படைத்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் போதே இதா இருக்கு. தொடர்ந்து இந்த சம்பவங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. ஐநா வந்து குத்ரோஸ் வந்து கொந்தளிக்கிறார். அவர் கொந்தளிச்சு என்ன பண்றாரு, நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற ஆண்டோனியோ குட்ரோஸ் நடவடிக்கை எடுக்காம அவரும் புலம்புறதுக்கு எதுக்கு அவருக்கு அந்த பதவி, ஐநா பொதுச் செயலாளர் பதவின்னு தெரியல. சோ இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட நிலை தான் இந்த உலகத்துல இருந்து கொண்டிருக்கிறது. ஐநாக்கு மரியாதை இல்லை, ஐநா பொதுச் செயலாளருக்கு மரியாதை கிடையாது, ஏன்னா எவனுக்கும் மரியாதை இல்லை. இஸ்லாமிய நாடுகள் துபாகூரா சவுதி போன்றவனும் கத்தார் போன்றவனும் நடுநிலையா நீ பேசுறது இருக்கட்டும், மக்கள் செத்துக்கிட்டு இருக்கா, உணவை கூடுறான்னு சொல்றது கூட அவங்களால முடியல, சக்தி இல்லைன்னா நீங்க எல்லாம் என்ன பணக்கார நாடு, நீங்க என்னத்தை கிழிக்க போறீங்கன்னு தெரியல அப்படின்ற ஒரு நிலைதான் இருக்கு. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.